எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி பர்ச்சேசிங்கை எடுத்துட்டு நாங்கள் வந்து அம்மா சத்தாக்கு வந்தாச்சு.
தானே ஒரு நாள் இவங்கள பேச சொல்றாங்க.
இன்னைக்கு வந்து வெஜிடேரியன் தான். நீ முருங்கைக்காய் கூட்டு, முருங்கைக்கீரை பொரியல்.
வடை, சாம்பார், ரசம், பாயாசம், ஸ்வீட்டு, சிப்ஸ், புளிக்குழம்பு.
தட்டை காய் போட்டுறாங்க.
சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ட்ரெஸ் எல்லாம். உங்க ஏய்.
ஐயா அம்மா கொஞ்சம் கவனிங்கம்மா. இன்னைக்கு யார் நமக்கு சாப்பாடு போடுறாங்கன்னா, இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஸ்பெஷலான சாப்பாடு இது. உங்களுக்கு வந்து இருபதாம் தேதி தான் சாப்பாடு போடணும். ஆனால் இருபதாம் தேதி உங்களுக்கு தீபாவளி. ஸோ அதனால எங்களால் வர முடியாது. அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு அவங்க உங்களுக்கு வேட்டி சட்டை எடுத்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புடவையும் பாவாடையும் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால அதோட சேர்த்து உங்களுக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க.
சுடிதார் வேணுமா?
சுடிதார் வேணுமா? சரி, சுடிதார் எடுத்து கொடுத்துடலாம் விடுங்க.
அவங்க கேக்குறாங்க.
அந்த அம்மாச்சி
நைட்டி வேணுமா? ஆ, நைட்டி சுடிதாரு சரி வாங்கி கொடுத்துடலாம்.
நைட்டி ஒரு ஆளு, சுடிதார் ஒரு ஆளு.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி அவங்க கணவருக்கு நினைவு நாள். சென்னையிலேருந்து நமக்கு சாப்பாடு போடுறாங்க. இவங்க போன மாதம் கூட நமக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க. ஸோ அடிக்கடி நமக்கு இவங்க சாப்பாடு போடுறாங்க. அதனோட அடிப்படையில் தீபாவளிக்கு துணியை எடுத்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எல்லாம் கேட்டதுனால நான் அவங்க கிட்ட சொன்னேன். அதனால அவங்க துணியை எடுத்து கொடுத்துருக்காங்க.
போலாமா? இல்லை போகலாம்.
அவங்க நினைவு நாள். அவங்க வீட்டுக்கார் பேர் பார்த்தீங்கன்னா தர்மராஜன்.
இது
அவருடைய நினைவு நாள். ஸோ அவரோட ஆத்மா சாந்தி அடையணும். அதே மாதிரி அவங்க பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகாம இருக்குது. ஒரு நல்ல வரனா பார்த்து அமைஞ்சு அந்த பொண்ணு வாழ்க்கையில குடும்பத்துல மேலும் மேலும் சந்தோஷமா எந்த நோய் நொடி இல்லாம அந்த அம்மாவும் நல்லா இருக்கணும். நமக்கு இன்னும் உங்களுக்கு வந்து நிறைய செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்குவோம். அவருக்கு ஆத்மா சாந்தி அடைய ஆண்டவன்ட்ட வேண்டிக்குவோம்.
திருவடி தொடுகின்றோம், திருவடி தொடுகின்றோம்.
சத்தமா பாடுங்க.
தர்மம் தழைத்திடவே, லட்சியம் ஓங்கிடவே, அருள்கள் வளர்த்திடவே, அயல்கள் பெருகிடவே, அறவழி போகின்றோம், அனைவரும் வாழ்ந்திடவே திருவடி தொடுகின்றோம், அன்போடு திருவடி தொடுகின்றோம்.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. ம், தாத்தா சாமி கும்பிட்றாரு.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எங்களுக்கு உணவளிக்கும் அன்பு உள்ளங்களை நீடோடி வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம். அன்னாரின் நினைவு நாளுக்காக அவர் ஆத்மா சாந்தி அடைய மனமாற வாழ்த்துகிறோம். ஆசிரமத்தின் சார்பாக அவருக்கு நன்றி சொல்வோம். நன்றி நன்றி. அவர்கள் நீடோடி வாழணும், அவங்க குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கணும். நம்மளுக்கு இன்னும் நிறையா அவங்க அன்போடு செய்வ காத்திருக்கிறார்கள். அவங்க குடும்பம் மகிழ்ச்சி பொங்கல், நல்லது நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே. அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே.
ம் சாமி கும்பிட்டு தான்
எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே, எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே. இதை அறியாயோ முருகா உன் கருணை இல்லையே. முருகா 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 முருகா, அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய மனமாற வாழ்த்துகிறோம். அவங்க குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கணும், நல்லது நடக்கட்டும். ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும் அன்பு உள்ளங்களே நீடோடி வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். நன்றி நன்றி. ஆ சாப்பிடுங்க, ஆ சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்கப்பா.
வேணுங்கிற கேட்டு வாங்கிக்கோங்க. சாம்பார் இருக்கு, வத்த குழம்பு இருக்கு, ரசம் இருக்கு, மோர் இருக்கு. சாப்பிட்டு சீக்கிரம் வாங்க. அதே மாதிரி அப்பதான் துணி கொடுப்போம்.
சரி.
சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டாங்க. அடுத்த ட்ரெஸ் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை இருக்க பிடிச்சிக்கோ, ஓடி போயிடுறாங்க. பிடிச்சிக்க, இருக்க பிடிச்சிக்கணும்.
ம்
மம்மி போயிட்டு வரேன். இன்னைக்கெல்லாம் படம்லாம் ஓடாது.
எல்லாரும் சாப்பிட்டுட்டு தட்டு கழுவ போயிருக்காங்க. அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எடுத்து வச்சாச்சு. யார் யாருக்கு என்னென்ன சைஸு அப்படின்னு சொல்லி சட்டைக்கு பின்னாடியே வந்து பேர்லாம் எழுதி வச்சு வச்சிருக்கோம். அதனால அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருவோம்.
ஆனா அவருக்கு இன்னைக்கு கொடுக்க சொன்னாங்க.
ம்
டக் டக் டக்குன்னு எடுத்து விடுங்க.
ஐயா உங்களுக்கு தான் தீபாவளிக்கு.
தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு பேர்லாம் எழுதி வச்சுருக்கீங்க.
ஆமா, ஆ எழுதி வச்சிருக்கேன், எழுதி வச்சிருக்கேன் எல்லாத்துக்கும். இந்த எடுத்து கொடுங்க.
சானா கொடு, சானா நீ விசானோட கொடுக்கட்டும்.
இந்த ஆயாவுக்கு முதல்ல ஆயாவுக்கு முதல்ல கொடுத்துரு.
ஆ அதான் பெரிய தான் எல்லாம்.
ம்
குடுத்துரு குடுத்துரு.
பாவம் பாவம்.
மந்திரம் போட.
அது மாதிரிதான். கிருஷ்ணமூர்த்திங்கிறது யாரு? ஆ, இந்த அவருக்கு அவருக்கு
ரோசன்.
இந்த தாத்தா இங்க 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 இல்ல, அவரு பேரு
அவர் தான் கிருஷ்ணமூர்த்தி, அவர் தான். இந்த சீனி இவருக்கு, இந்த
யாரு?
இந்த
உங்களுக்கு இருக்கு. இவர் வந்து இந்த அவருக்கு தாத்தா கண்ணு
தாத்தா இந்தாங்க தாத்தா வேஷ்டி சட்டை
ம் தாத்தா வந்து விசாகன் கொடுக்க சொல்லு.
நன்றிடா நன்றிடா நன்றிடா.
இருக்கட்டுவா வச்சுக்க தாத்தா.
வா, கை கொடு தாத்தா, கை கொடு. ஆ, thank you thank you, நன்றி நன்றி நன்றி.
இன்னும் கொடுக்கலைங்க. நான் அந்த கையில கொடுத்து நான் வாங்கிக்கிறேன். இருபது போனாரு. ஐயா, உங்களுக்கு வேட்டி சட்டை எடுத்து கொடுத்துருக்கேன். நீங்க வந்து கைலி கட்டுவீங்க, வாங்கி கொடுத்துருக்காங்க.
அங்க போமா, அங்க போ.
எங்கேயாவது போனா வந்தா இதை நீங்க கட்டிட்டு போயிருக்கீங்க, அதை வச்சுக்கோங்க.
சரி, ஆ சரி
வேற யாராவது வாங்கி கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு நான் கைலி வாங்கிட்டு வந்து கொடுத்துருவேன் நான்.
சரி சரி சரி
சரியா? அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. எல்லாரும் தீபாவளி நல்லபடியா கொண்டாடுங்க, சரியா? வருவேன், இடையில வருவேன். அவங்க வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன்.
ம் சரி ஆ
ஆனா கண்டிப்பா இந்த தீபாவளிக்கு நீங்க எல்லாருமே பயன்படுத்துறீங்க, பயன்படுத்தாம இருக்கக்கூடாது.
சரி ரைட்டு ரைட்டு சரி.
எங்கேயும் போகல, இங்கதான் இருக்க வேணும், பயன்படுத்தாம இருக்கக்கூடாது.
ஆ, பயன்படுத்துவோம்.
உங்களுக்காக தீபாவளிக்காக தான் ஒரு சட்டையும் முதல் கொண்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. அதனால நீங்க இதை கட்டிக்கங்க.
வாழ்த்துகிறோம் வாழ்த்துகிறோம். அண்ணாவே, ஆகாசாஞ்சலை வாழ்த்துகிறோம்.
வீட்டுல
அவ்வளவுதான், கொடுத்தாச்சு.
சந்தோஷம் சந்தோஷம். பாய் சொல்லு எல்லாருக்கும். பாய். ஹாப்பி தீபாவளி.
தீபாவளிக்கு இடையில வருவீங்களா?
தெரியல அதுக்குள்ள என்ன.
Thank you.
ஆயா பாய்.
இப்பவே தீபாவளியா? மாச தீபாவளி தான்.
பதினேழு நாள் தானே இருக்கு தீபாவளி, முடிஞ்சு போயிடுச்சு.
தாத்தா.
எங்களுக்கு உணவு கொடுத்து உடயம் கொடுத்து அன்பு உள்ளங்களை நீடூழி வாழ்க. அவங்க குடும்பம் தொட்டது தொடர்ந்து வாழ் வாழ்த்துகிறோம் வாழ்த்துகிறோம். நன்றி நன்றி. தீபாவளிக்காக எங்களுக்கு உடல் கொடுத்த அன்பு உள்ளங்களை மனமாற வாழ்த்துகிறோம். நீடோடி வாழ்க, நீடோடி வாழ்க, அவங்க சீரும் சிறப்போடு வாழ்க, தொட்டது தொடங்க வாழ்க.
ஆ ஆ நன்றி தாத்தா, நன்றி தாத்தா.
நன்றி நன்றி.
ஆறு மணிக்கு
எல்லாம் முடிஞ்சுதான் தாத்தா.
மாத்தலைன்னா பரவாயில்ல.
பிடிக்கும்
எங்க பிடிக்குது?
தாத்தா. பாய் பாய். உங்களுக்கு ஓகேவா கலரு?
சட்டை கொஞ்சம் நல்லா இருக்கா? ஏன் பிடிச்சிருக்கா?
நான் அதனாலதான் சொல்லி இந்த கலர் எடுத்தோம்.
தீபாவளிக்கு போட்டுக்கங்க, சரியா?
உன்னை நீங்க போட்டு இந்த கலர் நாங்க பார்த்த.